ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 23வது அதிகாரம் 25வது வசனம், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவ ஜனமே, வியாதி நமக்கு சொந்தமானதா அல்ல. வியாதியை கர்த்தர் நமக்கு அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருடைய நாம மகிமைக்கென்றே நமக்கு அவர் அந்த வியாதியை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நினையுங்கள். ஒரு மனுஷனுக்கு வியாதி வருகிற பொழுது அவன் வழியாக அவன் செய்த பாவமா, அவன் பெற்றோர் செய்த பாவமா, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த வியாதியை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா என்று சொல்லி நாம் புதிய ஏற்பாட்டிலே சீஷர்கள் கேள்வி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களை கர்த்தர் அவரை தெய்வமாக கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி. ஆமேன். நீங்கள் வெகு நாளாய் போராட்டத்தோடு வியாதியான சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம், வியாதிப்பட்ட படுக்கையிலே கிடக்கலாம். 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை நினைத்து பாருங்கள். கர்த்தருடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே சுகம் உண்டானது. அப்படிப்பட்ட சுகம் இந்த நாளிலே உங்கள் கூடாரத்திலே காணப்பட போகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கும் ஜீவனுள்ளது. அநேக சாட்சிகளை நாம் கேட்கிறோம். ஜீவனுள்ள தேவன் கேன்சர் வியாதிகளை சுகமாக்கி இருக்கிறார், எய்ட்ஸ் வியாதிகளை சுகமாக்கி இருக்கிறார், மரணத்திற்கு ஏதுவான இன்னும் சொல்லப்படுகிற அநேக வியாதிகளை அவர் சுகமாக்கி இருக்கிறதை பார்க்கிறோம். அவரால் தீர்க்க முடியாத காரியம் என்று ஒன்றுமில்லை. ஏன் அவர் சொல்லுகிறார் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி? கர்த்தரால் மாத்திரம் எப்படி ஆணித்தரமாக சொல்ல முடிகிறது என்று சொல்லும் பொழுது, அவரே நம்மை படைத்தவர், அவரே நம்முடைய சரீரத்தை உண்டாக்கினவர். எனவே அவருக்குத்தான் சரீரத்தினுடைய அவயங்களில் எந்த இடத்தில் என்ன வியாதி இருக்கிறது என்று தெரியும். தேவ ஜனமே, மருத்துவருக்கு தெரியாது. மருத்துவர் கடைசியாக சொல்லுகிற காரியம் என்ன? எல்லாம் கடவுள் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி. ஏன் அந்த கடவுளை முதலாவது நாம் வைப்போமே? முதலாவது என் தேவனிடத்தில் என்னுடைய வியாதியை சொல்லுகிறேன், முதலாவது என் தேவனிடத்தில் என் சரீரத்தில் சுகம் வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி இந்த நாளிலே நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். யாத்ராகம புத்தகத்திலே வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் இதோ ஸ்தோத்திரம் எகிப்தை விட்டு புறப்படுகிற பொழுது, அவர்கள் கானானுக்குள் சேருகிற பொழுது, இதோ அவர்கள் பிரயாணப்படுகிற அந்த வனாந்தரத்திலே அவர்களுடைய கால்கள் கூட வீங்கவில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இது எப்படி கர்த்தர் அவர்களை சுகத்தோடு பலத்தோடு அவரை நடத்துகிறார்கள், அவர்களை அவர் நடத்துகிறார் என்று சொல்லி பார்ப்போமே. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறாரே, என் வார்த்தைக்கு நீ கவனமாய் செவி கொடுக்கும் பொழுது நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறாரே, அந்த கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி. எப்படிப்பட்ட வியாதியாய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்கள் சரீரத்திலே சுகம் உண்டாக போகிறது, உங்கள் சரீரத்திலே பலன் உண்டாக போகிறது.
எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் சுகத்தையும் பலத்தையும் உங்களுக்கு கட்டளை இடுகிறவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, இதோ நம்மை உண்டாக்கின தேவன் நம்மை ஆசிர்வதிக்கிறார். வியாதியை நம்மிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி. எனவே வியாதியை குறித்து கவலைப்படாதிருங்கள். எந்த காரியத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்காமல் வந்து விட்டீர்கள் என்று சொல்லி அந்த காரியத்தை உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த வசனத்திற்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் தாய் தகப்பனுடைய வியாதி உங்களுக்கு தொடர்கிறது என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்லுகிறார்களா? நான் என் தாய் தகப்பனுடைய வித்தினாலே பிறந்திருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நான் மறுபடியும் பிறந்திருக்கிறபடியினாலே எந்த வியாதியும் தாய் தகப்பனுடைய வியாதி எனக்கு வராது என்று சொல்லி விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் வியாதியை இந்த நாளிலே உங்களிலிருந்து விலக்குவார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி வார்த்தை கொடுத்திருக்கிறவரே, அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஆண்டவரே எல்லா வியாதியிலிருந்து நீக்கி எங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.